அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் வளர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெரும் ஞாலம். ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெரும் ஞாலம், உன்னால் ஏற்றம் பெரும் ஞாலம். சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, மாந்தரின் மனக்குறை தீர்த்திடுவாய், மங்கையர் மாங்கல்யம் காத்திடுவாய். மாந்தரின் மனக்குறை தீர்த்திடுவாய், மங்கையர் மாங்கல்யம் காத்திடுவாய். காந்தமாய் கவர்ந்தெமை ஈர்த்திடுவாய், காந்தமாய் கவர்ந்தெமை ஈர்த்திடுவாய். எம்மை கருணையுடன் கண் பார்த்திடுவாய், எம்மை கருணையுடன் கண் பார்த்திடுவாய். சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெரும் ஞாலம். ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெரும் ஞாலம், ஏற்றம் பெரும் ஞாலம். கூந்தலில் பூவை சூட்டிடுவோம், வைர குண்டலத்தை காதில் மாட்டிடுவோம். கூந்தலில் பூவை சூட்டிடுவோம், வைர குண்டலத்தை காதில் மாட்டிடுவோம். தீந்தமிழ் கானங்கள் மீட்டிடுவோம், தீந்தமிழ் கானங்கள் மீட்டிடுவோம். உன் திருவடியில் அபயம் கேட்டிடுவோம், உன் திருவடியில் அபயம் கேட்டிடுவோம். சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெறும் ஞாலம், உன்னால் ஏற்றம் பெறும் ஞாலம். நீந்த தீர்த்தம் சுரக்கும் சுனையே நிம்மதி தந்தகழ்வாய் வினையே. நீந்த தீர்த்தம் சுரக்கும் சுனையே நிம்மதி தந்தகழ்வாய் வினையே. பாந்தமுடன் அழைத்தோ முனையே, பாந்தமுடன் அழைத்தோ முனையே, உந்தன் பாசத்தால் பறந்தோடும் பிரிவினையே, பாசத்தால் பறந்தோடும் பிரிவினையே. சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெறும் ஞாலம். உலகெங்கும் அறம் நிலை நாட்டிடுவாய் எமக்கு உதவிக்கரங்களை நீட்டிடுவாய். உலகெங்கும் அறம் நிலை நாட்டிடுவாய் எமக்கு உதவிக்கரங்களை நீட்டிடுவாய். திலகத்தை நெற்றியில் தீட்டிடுவாய், வெற்றி திலகத்தை நெற்றியில் தீட்டிடுவாய். திரவியத்தை எமக்கு கூட்டிடுவாய், பொங்கும் திரவியத்தை எமக்கு கூட்டிடுவாய். சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, சாந்த ஸ்வரூபிணியே சந்திரகலாதரியே, ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெறும் ஞாலம். ஏந்துகின்றாய் சூலம் உன்னால் ஏற்றம் பெறும் ஞாலம். நன்றி, வணக்கம்.